Hi friends, welcome back to Devathai Illam. நான் வந்து அன்றைக்கி ஒரு நாள் வல்லாரை செடி வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்க. அந்த செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு. அதில் தான் நம்ம இன்றைக்கி தோசை செஞ்சு சாப்பிட போகிறோம். இதுதான் வந்து ஒரிஜினல் வல்லாரை. பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், ஞாபக சக்தி நல்லாயிருக்கும். எக்ஸாம்க்கெல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா ரொம்ப நல்லா ஒரு ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்க எழுதுவாங்க. இது நம்மளே கூட நல்லா சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு தோசை செய்ய போகிறேன். இது பார்த்திங்கன்னா சுக்குட்டி கீரை. இதுவும் ஒரு வகையான கீரை தான். இதெல்லாம் தானாக முளைச்சி வந்திருக்கு. இது பருப்பில் போட்டு கடைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ வல்லாரை பொரிச்சிருக்கேங்க. ஒரு பத்து பதினஞ்சு இலை இருக்குது, அவ்வளோதான் இருக்குது அந்த செடியில். இதை நல்லா கழுவிட்டு நம்ம இதில் தோசை செய்யலாம். இது வீட்லேயே பறிச்சது அப்படிங்கிறதுனால மருந்தெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இது கூட நம்ம ரெண்டு கரண்டி மாவு வந்து எடுத்துக்கலாங்க. இதை நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடலாம். தோசைக்கல் வச்சுருக்கேங்க. இதில் போட்டு நம்ம தோசை சுடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மூடி வச்சு நான் சொல்கிறேன், திருப்பி போட்டு சுட்டால் கூட ரொம்ப நல்லது. எங்கள் பாப்பாவுக்கு இதை வந்து நான் வீக்லி டூ டைம்ஸ் கொடுப்பேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிடுவாங்க நல்லா. சட்னி மட்டும் கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது. இந்த பாட்டில் பார்த்திங்கன்னா நம்ம சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்தோம். எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நான் தோசை சுடும்போது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி இது வாங்கிட்டு வந்தோம்ல, இதில் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது நல்லா கழுவிட்டு வந்துடலாங்க. இது நல்லா கழுவுனதுக்கப்புறம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றணும். எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை, அதனால நான் இந்த ட்ரையர் இருக்குது பாருங்கள், அதை வச்சு நம்ம நல்லா சூடான காற்றுல அடித்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். இது நான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்டாகவே இருந்துச்சு. நான் நினச்சேன் இது நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா, நம்ம செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றும் போது ஸ்ப்ரே பண்ணோம்னா எப்படி வரும் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணேன். ஆனால் இது வந்து அந்தளவுக்கு வந்து இல்லை. நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நீங்களே பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு, இதை வாங்கிட்டு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. என் பொண்ணு சொன்னால் போக போக பழகிரும் அப்படின்னு சொன்னால். இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி ஸ்ப்ரே ஆகுதுன்னு. நான் வந்து நல்லா ஸ்ப்ரே ஆகும் அப்படின்னு நினச்சேன். தண்ணி மாதிரி அடிக்கும், நம்ம செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுற போது எப்படி ஸ்ப்ரே ஆகுது அது மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இது இந்த மாதிரி ஸ்ப்ரே ஆகுது. எனக்கு இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. சரி என்னடா அப்படின்னு நானும் என்னென்னமோ திருப்பி ஓட்டெல்லாம் இருக்கா அதெல்லாம் செக் பண்ணேன். ஆனால் கூட அப்படி தான் ஸ்ப்ரே ஆகிட்டே இருந்துச்சு. சரி தோசையில் ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன். ஆனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் வருது, நிறைய எண்ணெய் வந்து வரல, கொஞ்சமாக எண்ணெய் வருது. ஆனால் ஸ்ப்ரே ஆக மாட்டேங்குது, சல்லு சல்லுன்னு அங்கங்கே தெறிக்குது. சரி ஓகேன்னு வச்சுட்டேங்க. வாஷிங் மிஷின் போடலான்னு வந்தேன். நம்ம வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா நம்ம போட்டு எடுக்கிறோம், ஆனால் வெளியிலலாம் க்ளீன் பண்ணுறது இல்லை. அந்த உள்ளே சுற்றி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதே இல்லை. ஒயிட் கலர் துணி போடும்போது அந்த லைட்டில் அங்கெல்லாம் பட்டுச்சு அப்படின்னா ஃபுல்லாக அந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப அழுக்கான மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வா ஒரு துணி வச்சுட்டு நம்ம வாஷிங் மிஷின் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த வாஷிங் மிஷின் வந்து நம்ம துணி போட்டு போட்டு எடுப்போம், ஆனால் அது உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணுறதும் இல்லை, ஒன்றுமே பண்ண மாட்டோம் நம்ம. அதை மட்டும் இன்றைக்கி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணேன். எனக்கு வாஷிங் மிஷின் பக்கத்துலேயே வந்து துணி காய போடுறதுக்கும் இருக்குங்க. தனியாக செப்பரேட்டாக வந்து இந்த துணி காய போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. மாடியில் வேணால் போய் துணி காய போடலாம். ஆனால் இப்போ நான் எதுவும் மாடியிலலாம் எடுத்துகிட்டு போகிறது இல்லைங்க. வீட் அந்த பின்னாடி யூட்டிலிட்டி இருக்குது பாருங்கள், அங்கேயே வந்து நான் துணி காய போடுறதுக்கும் ஒரு இது வந்து வச்சுருக்கேன். அதில் தான் வந்து காய போடணும். அந்த சுற்றி இருக்குது பாருங்கள், அங்கேயும் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வாஷிங் மிஷின் வாங்கினதோட சரி நம்ம துணியை போட்டு போட்டு எடுப்போம், உள்ளெல்லாம் வந்து டீப் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டோம். இந்த வாஷிங் மிஷின் ஒன்றும் நம்ம கண்டுக்கவே மாட்டோம், சும்மா போட்டு போட்டு எடுக்கிறது தான். ஆனால் அதையும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அதை பார்த்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிஷின் போட்டு விட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகலாங்க. எனக்கு பார்த்திங்கன்னா நான் இந்த மிஷின் மேலேயே வந்து அந்த துணி காய போடுறதுக்கும் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன்ல, அது இதுதான் மேலேயே வந்து இருக்குது. வெயில் வந்து இப்போ நல்லா அடிக்கிறதுனால நான் வீட்டுக்குள்ளேயே வந்து காய போட்டுக்கிறேங்க. இங்கேருந்து கொஞ்சம் வெயில் வந்து எனக்கு வரும், கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே வந்து எனக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு டிஷ் வாஷரும் வச்சுருக்கேன். இங்கேயே வந்து வாஷிங் மிஷினும் இருக்குது, பக்கத்துலேயே டஸ்ட்பினும் கூட இருக்குது. எல்லாமே வந்து இந்த யூட்டிலிட்டியில் தான் வந்து ஃபுல்லாக வந்து அடைஞ்சிருக்கு. அதனால் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் அது நல்லா துணியெல்லாம் காய போட்டுட்டு இந்த கம்பியை வந்து மேலே நல்லா இழுத்து விட்டுருவேன். அப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். வெயில் டைமில் வந்து எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, சீக்கிரமாக வந்து காஞ்சிரும். கொஞ்சம் இந்த குளிர்காலம் இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் மாடியில் பெட்ஷீட்டெல்லாம் துவைக்கும் போது கொஞ்சம் மாடிக்கு எடுத்துகிட்டு போவோம். தண்டு பொரியல் செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த கத்தி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சொர சொரப்பாக இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி ப்ளைனாக இருக்காது, சொர சொரப்பாக இருக்கும். இந்த மாதிரி கத்தியில் நம்ம தண்டு அறுக்கும்போது அதில் தண்டுலேருந்து அந்த நார் வந்து தனியாக அப்படியே வருங்க. ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம தண்டை அறுத்து பொரியல் வந்து பண்ணிடலாம். நம்ம நார் எடுக்கிறதுக்கு நிறைய அந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. சும்மா நம்ம கட் பண்ணாலே நார் வந்து அப்படியே அந்த கத்தியோடு ஒட்டிட்டு வரும். ஒரு மாதிரி அந்த கத்தி பார்த்திங்கன்னா சொர சொரப்பாக இருக்கும். அந்த மாதிரி கத்தியில் நம்ம கட் பண்ணும்போது நார் வந்து அப்படியே ஈஸியாக அப்படியே வருங்க. ஈஸியாக வந்து நம்ம தண்டு பொரியல் வந்து பண்ணிடலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நார் எடுக்கிறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு தண்டு பொரியலெல்லாம் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம், லேட் ஆகும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஈஸியாக நம்ம காலையில் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நம்ம மற்ற காய்கறிகள்லாம் கட் பண்ணுறோம்ல, அதே மாதிரி இதையும் கட் பண்ணி நம்மளால் பொரியல் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லா கடையிலையுமே வந்து கிடைக்கிது. கட் பண்ண தண்டை வந்து அரிசி கழுவுன தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிட்டோம்னா கருக்காது. ரொம்ப ஈஸியாக வந்து தண்டு பொரியல் வந்து பண்ணிடலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
மிஷின் வந்து துணி துவைச்சிருச்சுங்க. துணியெல்லாம் காய போடலான்னு சொல்லிட்டு வந்தேன் இங்கே பால்கனிக்கு. பெரிய துணியெல்லாம் அங்கே யூட்டிலிட்டிலேயே காய போட்டுட்டேன். சின்ன துணி மட்டும் இங்கே காய போடலாம், ப இந்த இங்கே ஒரு ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது பாருங்கள், அங்கே காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மணி அஞ்சரை மணி ஆச்சுங்க. ஆனால் கூட பன்னெண்டு மணி மாதிரி வெயில். ரொம்ப வெயில் ஜாஸ்தி இருக்குங்க இந்த வருஷம், தண்ணி இல்லாதனால. சென்னைக்கும் பெங்களூருக்கும் டிஃப்ரெண்ட்டே தெரிலிங்க. ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி தான் வெயில் இருக்குது. இங்கே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் அங்கேயும் வெயில் இருக்குது. ஒரு வித்தியாசம் இல்லை. எல்லா பக்கமே வெயில் இந்த வருஷம் ஜாஸ்தி தான். நம்ம வீட்டில் சும்மா இருக்கும்போது நம்மளை பற்றி மட்டுமே யோசித்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வேலை வந்து எல்லா வேலையும் நம்ம செஞ்சுருவோம். யாராவது அடுத்தவங்கள பற்றி நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு வேலை கூட ஆகாதுங்க. நம்ம அப்படியே உட்காந்துட்ருப்போம். யாருக்கா ஃபோன் பண்ணி பேசலாமா, யாருக்காவது மெசேஜ் பண்ணலாமா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளை பற்றி நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்தடுத்த வேலை என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, நான் கொஞ்ச நாளாக என்னை பற்றி மட்டுமே நான் யோசிச்சுட்ருக்கேன், அதனால சொல்ல வரேன். இது பார்த்திங்கன்னா டஸ்ட்பின்னு. டஸ்ட்பின் வந்து நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா இதை நம்ம குப்பை போடுறதோட சரி, இதுவும் வந்து கழுவியே வைக்க மாட்டோம். இதையும் வந்து டஸ்ட்பின் போட்ட உடனே நம்ம இப்போல்லாம் வந்து ரெண்டு டஸ்ட்பின் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்குது. வெட்டு தனியாக, ட்ரை தனியாக நம்ம போட்டு வைக்கிறோம். இதையும் வந்து நம்ம குப்பை போட்டுட்டு வந்த உடனே இது தண்ணி போட்டு ஒரு அலாசி அலாசி கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா இதுவும் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணலாங்க. டஸ்ட்பின் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப குப்பையாக, ரொம்ப அழுக்காக, கலீஜாக வந்து நம்ம வைக்கக்கூடாது. நம்ம அடி டெய்லியுமே வந்து கொண்டு போய் குப்பையை கொட்டிட்டு அதை டெய்லியுமே வந்து ஒரு கழுவு கழுவி வைக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை ரொம்ப டெய்லி கழுவ முடியாது அப்படின்னா இப்போயே டஸ்ட்பின் கவர்ஸ் எல்லாம் வருது, அது நம்ம போட்டு வச்சுக்கலாம். கிச்சன் மட்டும் நம்ம டெய்லியும் வந்து தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சன் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. ஏன்னா நம்ம அங்கே சிங்க் இருக்குது, தண்ணி நம்ம யூஸ் பண்ணுவோம், ஏதாவது சிந்துவோம், அழுக்காகும் சீக்கிரமாக. அதனால டெய்லி கிச்சன் மட்டும் நம்ம டெய்லி தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம கிச்சன்லேருந்து ஹாலு எல்லா பக்கம் வந்து அழுக்கு போகாது. இது பார்த்திங்கன்னா என்னோடய டைனிங் டேபிள் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் கொண்டுட்டு வந்து இங்கே தான் வைக்கிறது. அவங்க எல்லாம் வச்சுட்டு அப்படியே அப்படியே போயிடுவாங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம என்ன தான் பசங்கக்கிட்ட சொன்னாலும் இப்போ சம்மர் லீவில் எல்லாம் அங்கங்கே அங்கங்கே அங்கே போட்டு வச்சுக்கிறது தான் அவங்களோட வேலையாக இருக்கும். இது எடுத்து வைக்கிறதா நம்மளோட வேலையாக இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுங்க. எப்போவுமே இப்படியே இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் இப்படியே இருக்கிறது சாத்தியம் இல்லை. குட்டி பசங்க இருந்தாங்க அப்படின்னா ஏதோ ஒன்று எடுப்பாங்க, அதை அப்படியே கொண்டு வந்து வைப்பாங்க. நம்மளும் சும்மா கத்தி கத்தி நம்மளுக்கு தான் இதாகும். அதனால் விட்டுறது. நம்ம எப்போ க்ளீன் பண்ணுறோமோ அப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாயங்காலம் ஆயிடுச்சுங்க, ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து புத்தர் ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்கல, அதில் வந்து ஒரு கேண்டில் வந்து டெய்லியுமே வந்து நான் ஏற்றி வைப்பேன். காலையில் ஒரு கேண்டில், சாயங்காலம் ஒரு கேண்டில் ஏற்றி வைப்பேன். இது ரொம்ப நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குங்க. மேலே வந்து கொஞ்சம் எசன்ஸ் போட்டு, கொஞ்சம் தண்ணியில் எசன்ஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்குள்ளே வந்த உடனே நம்ம கதவை சாத்திட்டு வெளியில் போயிட்டு வீட்டு திறந்து உள்ளே வரும்போது ஒரு நல்ல ஒரு வாசம் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அப்படி அந்த இது வந்து நான் எப்போ டெ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுவேன். நம்ம இப்போல்லாம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறோம், நிறைய திரிகள் வந்து நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அது எல்லாமே வந்து சாயங்காலத்தில் வெளியில் வச்சு ஒரு ஒரு விளக்குல ஏற்றிட்டோம் அப்படின்னா அது கூட ரொம்ப நல்லதுங்க. அதுவும் நான் ரெகுலராக வந்து ஏற்றுவேன். நம்ம காலையில் ஏற்றின திரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வாசலில் போட்டு அதை வந்து ஏற்றி வைக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வந்து கொடுக்கும். இதோட வந்து இந்த வீடியோ வந்து.